வாழ்வின் மோட்சமே.
எனதுயிரே எனதுயிரே எனக்கென.
ஹலோ வாங்க சார். ஹாய் சார், எவ்வளோ ரூம் வேணும் சார்? ஒரு 6 ரூம் புக் பண்ணுறோம் சார். எவ்வளோ டேஸுக்கு? 1 week sir. AC or non AC sir? 4 room AC, 2 room non AC. Okay sir. Room number 301 to 306. Thank you sir. Food facility எல்லாமே இங்கே இருக்குங்க சார். ஓகே சார். சரி சார், நீங்கள் ரூமுக்கு போங்க, நான் சாவி கொடுக்க சொல்கிறேன். ஆ okay sir. Ragini.
சொல்லுங்க.
நம்ம என்ன ஃபங்க்ஷனுக்கா வந்திருக்கோம்? இப்படி ட்ரெஸ் பண்ணி வந்திருக்க? மாடர்னாக போட்டு வந்திருக்கலாம்ல.
மாப்பிள்ள அவ எப்பவுமே இப்படிதான் போடுவா.
இல்லை அது வீட்டிலனா சரி, இப்போ நம்ம வெளியே தான் வந்திருக்கோம். அப்போ எதுக்கு இந்த மாதிரி ட்ரெஸ்லாம் போடணும்? மாடர்னாக போட்டு எவ்வளோ நல்லா இருக்கும்.
அவ சொன்னா கேட்க மாட்டா மாப்பிள்ள, விடுங்க.
சரிங்க அத்தை.
ஹோட்டல் ரொம்ப பெருசா இருக்கு ராகவ். ராகினி, ஏமா அறிவில்லையா அவரை பேர் சொல்லி கூப்பிடுற? அவர் நீ கட்டிக்கு போறவரடி, கொஞ்சமாச்சும் மரியாதையா கூப்பிடு, பேர் சொல்ல கூப்பிடாத. சரிங்கம்மா.
விடுங்க அத்தை, அவன் என்ன வேணா கூப்பிட்டு போட்டும்.
அப்படி இல்ல மாப்பிள்ள, அது மிகப்பெரிய தப்பு. ஏன்னா எல்லாத்துக்குமே இந்த மாதிரி தான் கூப்பிடுவா. ரூம்க்கு என்ன வேணா கூப்பிட்டுக்கோங்க, வெளியே இந்த மாதிரி கூப்பிடக்கூடாதுல்ல மாப்பிள்ள. சரிம்மா, அந்த மாதிரி கூப்பிட மாட்டேன், கொஞ்சம் ஸ்டாப் பண்ணு இந்த பேச்சை.
ராகினி கத்தாத, அம்மா தானே இப்படிலாம் பேசுற.
சரி விடுங்க. ரூம்லாம் புக் பண்ணிட்டாங்களா? இன்னும் எதுவுமே வந்து சொல்லல. ராகவ்.
சொல்லுங்கம்மா.
வாங்க அத்தை, வாங்க சமந்தி. ராகவ், ராகினி, சமந்தி வாங்க, ரூம்ல புக் பண்ணியாச்சு. சரிங்க சமந்தி. ராகவ், உனக்கு எனக்கு ஒரு ரூமுடா.
அம்மா, நான் ராகினி கூட இருக்கேன்.
ஏ ராகவ், அடி வாங்குவடா. உங்களுக்கு இன்னும் மேரேஜே ஆகல, ஞாபகம் இருக்கா இல்லையா?
சாரிம்மா.
சமந்தி, நீங்களும் ராகினி ஒரு ரூம்ல இருங்க. சரிங்க சமந்தி. உங்க ரூம் நம்பர் 306. சரிங்க சமந்தி. வா ராகினி, நம்ம ரூமுக்கு போலாம். சரிங்கம்மா, நான் ரூமுக்கு போறேன் அத்தை. சரிம்மா. எங்க?
சொல்லு ராகினி.
நான் ரூமுக்கு போறேங்க.
சரி.
என்னத்த ஒரே வாக்கிங்கா? ஆமாமா, இவ்வளோ நேரம் தான் ரூமுக்குள்ளேயே இருக்கிறதா, அதான் போர் அடிக்குது. இந்த தான் உங்க மாமா கூட்டிட்டு வாக்கிங் வந்தேன். ஓ சரிங்க அத்தை. ஆமா.
சொல்லுமா.
எப்படி மாமா இருக்கீங்க? உங்களை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. மேரேஜ்க்கு நீங்க வரவே இல்லை.
இல்லம்மா, கொஞ்சம் ஒர்க் இருந்துச்சு, அதனால தாம்மா பார்க்க முடியல. சரி, கார்த்திகா ஃபோன் பண்ணா கேரளா கட்சி வாங்கணும், அதனால தான் வந்தேன்.
சரிங்க மாமா. அத்தை. சொல்லுமா. உனக்கு கேட்கட்டா அத்தை? கேளுமா. அத்தை, எனக்கு என்னமோ ஐஸ்வர்யக்கு எல்லா விஷயமும் தடங்களா போகுதுல அத்தை. இப்போ தாலி பிடிச்சு கொக்கலான்னு சொன்னோம், அதுக்குள்ள நம்ம இங்க வந்துட்டோம். இந்த விஷயமும் தடையா போயிருச்சு. ஊர்லயும் நம்ம தாலி பிடிச்சு கொக்கலான்னு இருந்தோம், அந்த தாலி கீழே விழுந்துருச்சு. எனக்கு என்னமோ அக்காக்கு எதுவுமே நல்லது நடக்க மாட்டேதுன்னு தோணுது அத்தை. இதனால எனக்கு என்னமோ ஆதி மாமாவும் ஐஸ்வர்யாவும்.
நிறுத்து தீபிகா, மனசு என்ன நினைச்சிட்டு இருக்க? உனக்கு எப்பதான் நாங்க பிரிவோன்னு காத்துட்டு இருக்கியா?
அப்படி இல்லை மாமா, என்னமோ எனக்கு தோணுது. வாயை மூடு தீபிகா, எனக்கு தோணுது இங்க வந்து பேசிட்டு இருக்காத. ஐஸ்வர்யா மனசை என்னைக்குமே கஷ்டப்படுத்திட்டு இருக்காத. இன்னைக்கும் அப்படிதான் ஐஸ்வர்யா மனசை கஷ்டப்படுத்துற. இப்போ உன் மனசை கஷ்டப்படுதான்னு பிளான் போட்டு வச்சிருக்கியா? இதை நினைச்சிட்டு இருக்க மனசுல. அத்தை, நான் சொல்லு கொஞ்சம் கேளுங்க. எனக்கு என்னமோ அக்காவும் மாமாவும்.
வாயை மூடு சொன்ன தீபிகா. இங்க பாரு, நாங்க என்னைக்குமே பிரிய மாட்டோம். இங்க முடிச்சு ஸ்ட்ராங்கான முடிச்சு. எங்களுக்கு பிடிச்சு நம்ம சந்தோஷமா இருக்கலாம். அந்த பிளான் என்னைக்குமே நடக்காது தீபிகா.
மாமா, நான் அதுக்காக சொல்லல.
அம்மா.
ம், சொல்லுடா.
இங்க பாருமா, நீ சொன்ன மாதிரி வர திங்கக்கிழமை ஜூலை 15ஆம் தேதி எனக்கும் ஐஸ்வர்க்கும் தாலி பிடிச்சுக்கோக்க நடந்தே தீரும். இதுக்கெல்லாம் ஏற்பாடு நானே பாக்குறேம்மா. எனக்கும் ஐஸ்வர்க்கும் தாலி பிடிச்சுக்கோக்க ஃபங்க்ஷன் நல்லபடியா நடக்குமா? இது நான் நடத்தி காட்டுவேன்.
நானும் பாக்குறேன் மாமா, எப்படி நடக்குதுன்னு. அது நான் என்னைக்குமே நடக்க விட மாட்டேன். பார்க்கலாம். சரி ஆதித்யா, அதுக்கான எல்லா ஏற்பாடும் நீயே பாரு.
ம், சரிங்கம்மா. தீபிகா, நல்லா கேட்டுக்கோ. ஜூலை 15 திங்கக்கிழமை அந்த ஃபங்க்ஷன் நடந்தே தீரும். அது யார் நினைச்சாலும் தடுக்க முடியாது. தடுக்கவும் நான் விட மாட்டேன்.
ம், சரிங்க மாமா. இந்த ஃபங்க்ஷன் நல்லாவே நடக்காது. அதை நடக்கவும் நான் விட மாட்டேன். பாரு ஆதித்யா, பாரு. அன்னைக்கு என்ன நடக்க போகுதுன்னு நீயே பாரு. ஆதித்யா.
ம், சொல்லுங்கம்மா.
உங்க பாரு, ஐஸ்வர்யா தனியா நிக்கிற, அவட்ட போய் பேசு.
ம், சரிங்கம்மா. கார்த்திகா, கோவப்படாத.
ம், சரிங்க அத்தை. கோவப்படாதீங்க அத்தை. நான் ஒரு நல்ல விஷயம் சொல்லட்டா? என்ன விஷயம் அது அத்தை? இங்க ஒரு கப்பல் போட்டி நடக்குதாமா அத்தை? என்ன கப்பு போட்டியா அத்தை? அது கப்பல் போட்டி. கப்பல்னா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப். ஓ, இப்ப அதுக்கு என்ன? இதான் உனக்கு ஒரு நல்ல விஷயமா? அது இல்ல அத்தை. நீங்களும் மாமாவும் அந்த போட்டியில ஜாயின் பண்றீங்களா? நீங்க தான் பெஸ்ட் கப்பல்னு வருவீங்க.
வா கார்த்திகா, நம்ம போய் ஜாயின் பண்ணலாம்.
ஏங்க, அதான் சின்ன பொண்ணு சொல்ற, உங்களுக்கும் அறிவு இல்லையா? நம்ம வயசான காலத்தை போய் அந்த ஃபங்க்ஷன்ல போய் கலந்துக்கணுமா?
ஏய் கார்த்திகா, எனக்கு ஒன்றும் அவ்வளோ வயசு ஆகல. I'm just 50.
ஓ, 50 நாள் அந்த போட்டியில போய் கலந்துக்கலாம்னு சொல்ல வரீங்க. அதெல்லாம் எதுக்குங்க?
ஏய் கார்த்திகா, நாமெல்லாம் எப்படி இருந்தோம், அதெல்லாம் ஒரு காலம். இந்த மாதிரி நம்ம இப்பவும் இருக்கலாம் கார்த்திகா.
போங்க.
வெக்கத்தை பாரு கார்த்திகாக்கு. கார்த்திகா, இங்க திரும்பு.
வங்கக்கடல் ஆழம் என்ன வல்லவர்கள்
போங்க.
பாரு கார்த்திகா.
உங்களுக்கு ஓகேவாங்க?
கண்டதுண்டு, அன்பு கடல் ஆழம் யாரும் கண்டதில்லையே.
கார்த்திகா, உன்னை நான் அப்ப எப்படி பார்த்தனோ அதே மாதிரியே இருக்க.
என்னங்க?
என்னுடைய நாயகனே, ஊர் வணங்கும் நல்லவனே, உன்னுடைய அன்பு தந்த வானம் எல்லையே.
எனக்கென வந்த தேவ.
சரி அத்தை. ம், சொல்லு ராகினி. அத்தை, ஆஃபீஸ் விஷயமா நானும் அவரும் போயிட்டு வரோம் அத்தை. ம், சரிங்கம்மா, பத்திரமா போயிட்டு வாங்க.
சரிங்க அத்தை, வரோம்.
ம், சரிப்பா ராகவ். நீங்க எங்கப்பா போறீங்க? அத்தை சொல்லு தீபிகா, எங்க போற சொல்லு. நீங்க எங்கம்மா போறீங்கன்னு தெரியுது. அத்தை, நாங்க மலம்புழா டேம் போறோம் அத்தை. ம், சரிம்மா, பத்திரமா போயிட்டு வாங்க. அத்தை, நீங்களும் வாங்க. இல்லம்மா, என்னால வர முடியாது, கொஞ்சம் டயர்டா இருக்குமா. ம், சரிங்க அத்தை. யார் யார் போறீங்க?
என்ன அண்ணி, நாங்க ரெண்டு பேருமா.
சரிப்பா, பத்திரமா போயிட்டு வாங்க.
ம், சரிங்கம்மா.
போயிட்டு வரோம் அத்தை. ம், சரிம்மா, பத்திரமா போயிட்டு வாங்க.
இங்க பாத்தீங்களா அண்ணி, இந்த இடமே எவ்வளோ சூப்பரா இருக்குன்னு?
ம், ஆமா அர்ஜுன், இந்த பிளேஸ் ரொம்ப அழகா இருக்கு. நான் இப்பதான் இங்க ஃபர்ஸ்ட் டைம் வரேன். இந்த பிளேஸ் ரொம்ப சூப்பரா இருக்கு. ஆமாக்கா, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த இடம். இங்க பாரு அருவி எப்படி வருதுன்னு. ம், ஆமா தீபிகா.
இங்க பாத்தீங்களா எவ்வளோ பச்சை பசேன்னு இருக்குன்னு? ம், ஆமாங்கண்ணா, இங்க எல்லாமே எல்லாம் இப்படிதான் இருக்கும். ஆனா பாக்குறதுக்கு நல்லா இருக்குல்ல? ம், ஆமா நல்லா இருக்குடா.
சரி வாங்க, நம்ம போய் மேல இருந்து பார்க்கலாம். அப்பதான் அந்த வியூ ரொம்ப சூப்பரா இருக்கும்.
ம், சரி போலாம்.
என்னங்க?
ம், சொல்லு ஐஸ்வர்யா.
எனக்கு இந்த இடம் ரொம்ப பிடிச்சிருக்குங்க. நம்ம இந்த ஊருக்கு வந்து திருப்பி இங்க வரலாம்.
கண்டிப்பா ஐஸ்வர்யா.
அர்ஜுன்.
ம், சொல்லு தீபிகா.
இந்த தண்ணி பாருங்க, எவ்வளவு அழகா போகுதுன்னு. இதுல வர அலை எவ்வளவு சூப்பரா இருக்குன்னு பாருங்க. இங்க மேல இருந்து பாக்குறதுக்கு அவ்வளவு சூப்பரா இருக்கு அர்ஜுன். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஆமா தீபிகா, நீ சொன்ன மாதிரி இந்த இடம் அவ்வளோ அழகா இருக்கு. ஏன்னு தெரியுமா?
ஏன்?
ஏன்னா இந்த இடத்துல நீயும் இருக்கல. இந்த அழகான பிளேஸ் இன்னும் கொஞ்சம் அழகாகி ரொம்ப ரொம்ப அழகாயிருச்சு.
அர்ஜுன், நல்லா அடி வாங்க போறீங்க என்கிட்ட. நீங்க ஒன்றும் என்ன சொல்ல வேண்டாம், இந்த தண்ணியை பார்த்து சொல்லுங்க.
ஐயோ கோவப்படாத, உனக்கு எதுக்கு இவ்ளோ கோவம்?
சரி, நான் கோவப்படல. தீபிகா. ம் சொல்லுங்கக்கா. தள்ளி வந்து நில்லு, வந்துட போற. ம் சரிங்கக்கா. சரி வாங்க ஆதி மாமா, நம்ம கீழே போலாம். நீங்க வந்து ரொம்ப நேரம் ஆச்சுல்ல. சரி வாங்க கீழே போலாம்.
ம் ஆமா ஐஸ்வர்யா, அம்மா வேற கோவிலுக்கு வர சொன்னாங்க. சீக்கிரமா நம்ம போலாம்.
ம் சரிங்கங்க. அக்கா, அர்ஜுன், தீபிகா அக்கா, அர்ஜுன் காப்பாத்துங்க.
தீபிகா,
தீபிகா, அர்ஜுன்.
தீபிகா, இந்த என் கையை புடி, இந்தா புடி தீபிகா.
அர்ஜுன்
அப்படி நல்லா டைட்டா புடிச்சுக்கோ தீபிகா.
ம் சரிங்க அர்ஜுன்.